வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். கடந்த 20 நாட்களாக விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் பாலிமர் நியூஸுக்கும் பயங்கர பஞ்சாயத்து போய்க்கு இருக்கு. பாலிமர் செய்திகள் தினமும் விசிகாவுக்கு எதிராக ஏதாவது நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சிறுத்தைகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா பாலிமருக்கே ஃபோன் போட்டு மிரட்டினாங்க. அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் திருமாவளவன் அவர்கள் சென்ற காரு தான் அந்த வாகனத்தின் மீது மோதுனுச்சு அப்படின்னு பாலிமர் நியூஸ் போட்டோன்னே விடுதலை சிறுத்தைகள் பாலிமருக்கு ஃபோன் போட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுடைய சேனலை அடிச்சு உடைச்சாதான் நீங்க திருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. அதுல இன்னும் டென்ஷன் ஆன பாலிமர், எங்களுக்கா மிரட்டல் விடுறீங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு நாளைக்கு 5-6 ஸ்பெஷலா விசிகாவுக்குன்னு நியூஸ் போட்டுக்கு இருக்காங்க. பாலிமர் செய்திகள் விசிகாவை கண்டித்து விசிகாவை விமர்சனம் பண்ணி செய்திகள் போட்டுக்கு இருக்காங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் இன்னும் டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாலிமர் நியூஸை புறக்கணிப்போம், பைகாட் பாலிமர் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஹேஷ்டேக்கை உருவாக்குறது, சில பேர் சமூக வலைதளத்தில் பதிவு போடுறது, இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாலிமர் செய்திகளுக்கு ஆதரவாக பாஜக களமிறங்கியிருக்கு. பாலிமர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ்லேயே ஓரளவு உண்மையாக நியூட்ரலாக நடந்துக்கிறது பாலிமர் செய்திகள் தான், அதை பைகாட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக விடுதலை சிறுத்தைகள்கிட்ட கேள்விகள் எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மலபார் கோல்டை பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா யூகேல ஒரு பிரான்ச்சை வந்து தொடங்குறதுக்கு ப்ரொமோஷனுக்காக பாகிஸ்தானை சேர்ந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரை யூகேவுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க மலபார் கோல்டு. அந்த social media influencer operation Sindoor சமயத்தில் இந்தியாவுக்கு எதிராக பதிவு போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. இந்தியாவை மையமாக வச்சுதான் நீங்க மேக்சிமம் செயல்படுறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய வருவாயில 80 விழுக்காடுக்கு மேல இந்தியாவிலிருந்து வருது, ஆனா ப்ரொமோஷனுக்கு மட்டும் பாகிஸ்தான் இன்ஃப்ளூயன்சரா, அதுவும் இந்தியாவை வெறுக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சரா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி எழுப்ப சில பேர்லாம் பைகாட் மலபார் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணாங்களா. இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் விவகாரத்தை யார் எக்ஸ்போஸ் பண்ணதுன்னா விஜய் பட்டேல் அப்படிங்கிறவர் எக்ஸ்போஸ் பண்ணாரு. விஜய் பட்டேலுக்கு எதிராக பாம்பே கோர்ட்டுக்கு மலபார் கோல்டு போய் அந்த விஜய் பட்டேல் அவர்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண வச்சிருக்காங்க. கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு மக்கள் சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இல்லையா, அவர் என்ன தப்பா சொல்லிட்டாரு, உண்மையை தானே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விஜய் பட்டேலுக்கு ஆதரவாக சப்போர்ட்ஸ் குவிந்து வருது. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா 2016 சமயத்திலேயே Malabar Gold Pakistan Independence Day quiz அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவிஸ் போட்டி மாதிரி பாகிஸ்தானுடைய சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு பிரைஸ் காம்படிஷன் மாதிரி ஒன்று அவங்களுடைய வெப்சைட்ல வந்து போஸ்ட் வந்திருக்கு. இந்த விவகாரம் 2016லயே பயங்கர டிபேட்டா மாறுனுச்சு. அப்ப மலபார் கோல்டு என்ன சொன்னாங்கன்னா, அதை பத்தி எங்களுக்கு தெரியல, விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையுடைய ஹெட் வந்து விளக்கம் கொடுத்தாங்க. பிறகு அவங்களுடைய பேஜில இருந்து அந்த போஸ்ட் வந்து நீக்கப்பட்டுச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை மலபார் கோல்டு எடுக்கிற மாதிரி தெரியுது. அதனால மலபார் கோல்டை விசாரணை வளையத்துக்குள்ள உட்படுத்தணும் அப்படின்னு பாஜகவினர் குரல் கொடுக்குறாங்க. இது இன்னைக்கு பேசு பொருளுங்க இந்த விவகாரம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி செனாப் பாலம் இருக்குல்ல, உலகத்திலே மிக உயரமான பாலம் செனாப் பாலம் தான், ஜம்மு காஷ்மீரில் இருக்கு. அந்த பாலத்தை கட்டியவர்கள் இருக்காங்களே, என்ஜினியர்ல இருந்து ஆரம்பிச்சு முக்கியமாக அந்த பாலத்தை கட்டுவதற்கு மெனக்கெட்டிருப்பாங்களே, அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பிரதமர் மோடி அவர்கள் வெகுவாக பாராட்டியிருக்காரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு? தமிழக பள்ளி கல்வித்துறையில தற்காலிக பணியிடங்களை நிரந்தரமாக மாற்றி கடந்த ஜனவரி மாதம் தமிழக அரசாங்கம் அரசாணை வந்து வெளியிட்டாங்க. ஆனால் சாஃப்ட்வேரில் வந்து அதை பற்றி அப்டேட் வந்து பண்ணலை. அப்டேட் பண்ணியிருக்கணும், ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகாமல் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 ஆசிரியர்களுக்கு தற்காலிகம் அப்படின்னு தான் இருக்குது. ஜீவோ போட்டுட்டாங்க நிரந்தரமாக்கி, ஆனால் அப்டேட் பண்ணலை. இதனால லாஸ்ட் 3 மந்த்ஸாக 2000 ஆசிரியர்களுக்கு சேலரி வந்து போடப்படலை. தீபாவளி நேரத்தில் ஆசிரியர்களுக்கு லாஸ்ட் 3 மாசமா சம்பளம் போடலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கம். திமுக அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அண்ணாமலை கிடுக்கு பிடி கேள்வி வந்து கேட்டிருக்காரு. இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.